அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்புக்குரிய எனது சகோதரர்களே, தத்ரீபுர்ராவீ என்கிற நூலில் ஹசன் என்கிற பாடத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதில் நேற்றைய தினம் ஹசன் தரத்தில் அமைந்திருக்கின்ற ஹதீஸுகள் என்ன தரஜாவில் இருந்து கொண்டிருக்கிறது, என்ன தரத்தில் அது பார்க்கப்படுகிறது என்பதை பற்றியும், அதே போன்று ஹசனுல் இஸ்னாத் சனது மட்டும் ஹசனாக இருக்கக்கூடியது, சனது மட்டும் சஹியாக இருக்கக்கூடிய ஹதீஸ்கள் அதுவும் என்ன தரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நாம் வந்து இந்த தலைப்பை ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இந்த தலைப்பை நம்ம பாடத்துடைய ஆரம்பத்திலே பேசியிருக்கிறோம். அதை தான் என்ன செய்ய போகிறாங்க இங்கே இமாம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. வஅம்மா கவுலு திர்மிதி வகைரிஹி ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன் فمعناه روي بإسنادين أحدهما يقتضي الصحة والآخر الحسن الحسن. சரிங்களா? அப்படின்னா என்ன அப்படின்னா, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு ஹதீஸை என்ன செய்வாங்க, அவர்கள் அதற்கு ஒரு தர்ஜாவை சொல்லும்போது, அவருடைய தரத்தை சொல்லும்போது இந்த ஹதீஸ் வந்து ஹதீசுன் ஹசனுன் சஹியுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹசனான சஹியான ஹதீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இங்கே இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க, அதற்கு ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்க. அவருடைய அந்த கூற்றுக்கு என்ன விளக்கம் என்று சொன்னால், இரண்டு சனதில் அந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் எந்த ஹதீஸை வந்து இந்த ஹதீஸ் வந்து சஹீஹானது ஹசனானது என்று சொல்லுகிறாரோ அந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இரண்டு சனதில் அது அறி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சனது வந்து சஹியானதாக இருக்கிறது, இன்னொன்று ஹசனானதாக இருக்கிறது என்பதை என்ன செய்கிறாங்க இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து இந்த இந்த தேவையில் வந்து ஏற்புடையதல்ல. சரிங்களா? என்ன செய்யலாம், பின்னாடி வந்து அதற்கு விளக்கம் சொல்லும்போது மற்ற அறிஞர்கள் சொல்கிறாங்க, இமாம் அலி பின் மதீனி, யாக்கூப் பின் ஷைபா அவர்கள் போன்றவர்கள் சொல்கிறாங்க, இது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செய்தி. ஏன்னு சொன்னால், ஹசன் என்பது சஹியுடைய தரத்தை விட குறைவானது. அப்படி இருக்கும்போது குறைவானதை குறைவானதும் அதே போன்று ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து எப்படி வந்து நம்ம சேர்த்து ஒரே தரத்தில் வச்சு அதை பார்க்க முடியும்? சஹியுடைய தரத்தை விட ஹசனுடைய தரம் குறைவு தானே. அப்படி வந்து ஒரு ஹதீஸை வந்து இது ஹசன் சஹி என்று சொல்வது எப்படி பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? இது வந்து ரெண்டு இதில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றதும் ஏற்புடையதில்லை. ஏன்னு சொன்னால், அப்படி சொல்கிறதா இருந்தால் அது வந்து ஒரு துருக்கில் வந்து ஹசனாக இருக்குது, இன்னொரு துருக்கில் வந்து சஹியாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கொள்வதாக இருந்தால் அதற்கு நம்ம என்ன செய்யலாம், அதுவும் ஏற்புடையதில்லை. ஏன்னு சொன்னால் சில ஹதீஸுகளை ஒரே ஒரு அறிவிப்பாளர் தொடரில் தான் வந்திருக்கும், அதற்குமே அவர் என்ன செஞ்சிருப்பார், இதே வாசகத்தை பயன்படுத்தியிருப்பார். அப்போ இந்த தேவையில் என்ன சில ஏற்புடையதல்ல. அதாவது திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரே துருக்கில் மட்டும்தான், ரெண்டு துருக்கில் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம என்ன செய்யலாம், இப்படி ஒரு வாதத்தை வைக்கலாம். என்ன வாதம்?
ஒரு துருக்கில் ஒரு அறிவிப்பாளர் தொடரில் வந்து ஹசனா வந்திருக்கிறது, இன்னொரு இஸ்னாதில் இன்னொரு தொடரில் வந்து அது வந்து சஹியா வந்திருக்கிறது, அதனால் வந்து இந்த ஹதீஸை வந்து ஹசனும் சஹி என்று சொன்னாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில அறிவிப்புகளுக்கு ஒரே ஒரு ரிவாயத்து மட்டும் தான் இருக்கும், மொத்தமே ஒரு அறிவிப்பு தான் இருக்கும். அந்த அறிவிப்புள்ள ஹதீஸையும் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஹசனுன் சஹியுன், இன்னும் சில நேரத்தில் கரீபுன்னு கூட சொல்லுவார், சரிங்களா, அதையும் சொல்லியிருக்கிறார்.
இதுல இப்ப நக்கல் பண்ணது எப்படி சார்?
எது
ரெண்டு வந்ததை வந்து இங்க சொல்லிருக்காங்களா இல்ல ஒரு ரிவாயத்?
இல்லை, இவர் வந்து பொதுவாக சொல்லிட்டாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க, அவருடைய அந்த இஸ்தலஹாத்தை வந்து என்ன செய்றாரு, அவர் அதற்கு ஒரு தேவையில கொடுக்குறாரு, அதற்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறார். என்ன விளக்கம்? இமாம் திர்மிதி அவர்கள் இப்படி வந்திருக்கிறத தான் அப்படி சொல்லியிருப்பார். ஆனால் அதை வந்து என்ன செய்றாங்க, மற்ற அறிஞர்கள் அதை மறுக்கிறாங்க. அந்த வாதம் ஏற்புடையதல்ல. இந்த வாதம் இரண்டு சனதில் வந்திருக்கிறதுனால தான் ஒன்றை ஹசனா இருக்கிறது, இன்னொன்று சஹியா இருக்கிறது என்பதனால தான் இமாம் அவர்கள் அப்படி சொன்னாங்க அப்படின்றது அல்ல. எனது ரெண்டுமே வந்து வேற வேற அறிவிப்புகளை வந்திருக்கிறதும் இருக்குது அப்படின்றத என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. சரிங்களா? அதை வந்து ஒரு உதாரணத்தை என்ன செய்றாங்க, இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. அலா பின் அப்துல் ரஹ்மான் அனபிஹி அன் அபி ஹுரைரா, இந்த சனதோட ஒரு அறிவிப்பு வருது. அந்த அறிவிப்பு என்ன? இதா பக்கி நிஸ்ஃபு ஷாபான் ஃபலா தசுமு அப்படின்றது ஹதீஸ். சரிங்களா? அதாவது ஷாபானுடைய பாதி கடந்து விட்டால் அதற்கு பிறகு என்ன செய்யாதீங்க, நீங்கள் நோன்பு நோற்காதீங்க. சரிங்களா? இந்த ஹதீஸை வந்து இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்றாங்க, ஹசனுன் சஹியுன் லா நஅரிஃபு இல்லா மின் ஹாதல் வஜ். சரிங்களா? ஹசனுன் சஹியுன் இந்த முறையில் அன்றி வேற எந்த முறையில் இந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டதை நம்ம அறியலை அப்படின்றாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு? அப்போ என்ன இந்த இந்த வாதம் என்ன ஆயிடுச்சு? அங்கேயே அடிபட்டுச்சு. அவருடைய குற்றம் அதை மறுக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவர் என்ன சொல்றாரு, அது வந்து ஒரு தர்க்கு ஒரு துருக்கு தான் இருக்குது அந்த ஹதீஸுக்கு, ஒரு சன ஒரு அறிவிப்பாளர் தொடர் தான் இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறாரு, அது ஹசனுன் சஹின்னு சொல்றாரு. வேற ஒரு அறிவிப்பாளர் தொடர் நம்ம அறியலைன்னு சொல்றாரு. அப்போ அறியாத போது அது எப்படி ஹசனுன் சஹி என்று சொன்னால் அதற்கு ரெண்டு ரிவாய் ரெண்டு சனது இருக்குது, நம்ம எடுத்துக்கொள்ள முடியும், எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ இது அவருடைய ஒரு கருத்து, சரிங்களா அப்படின்றத சொல்லிட்டு இதற்கு இன்னும் இன்னும் நிறைய உதாரணங்களை சொல்கிறாங்க. எல்லா ஹதீஸ்களும் அப்படின்னு செய்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு வேறு இப்னு சலாஹ் அவர் சொல்லும்போது என்ன சொன்னாங்க, இங்கே வந்து அவர் வந்து ஹசனன்னு சொன்னது லொகவியான இஸ்திலாஹில, மொழி ரீதியான இஸ்திலாஹில தான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லும்போது என்ன செய்கிறாருன்னா, தஅல்லமுல் இல்ம ஃபைன்ன தஅல்லமு லில்லாஹி ஹஷ்யா வ தலபு இபாதா என்ற முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு கூற்று. சரிங்களா? நீங்கள் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதை அல்லாஹ்விற்காக வேண்டி கற்றுக்கொள்வது என்பது ஹஷியத்தாகும், அதை வேண்டுவது என்பது இபாதத்தாகும். இது இப்னு மசூத் இவருடைய முஆத் பின் ஜபலோட கூற்று தான், இந்த ஹதீஸ் அல்ல. சரிங்களா? மர்ஃபான ஒரு செய்தி அல்ல. அப்போ இதை வந்து இமாம் இப்னு அப்துல் பர் அவர்கள் என்ன செய்றாங்க, இதை பதிவு செஞ்சுட்டு முழுமையாக பதிவு செஞ்சுட்டு அவர் சொல்கிறாரு, ஹதீசுன் ஹசனுன் ஜித்தன், இது ரொம்ப அழகான ஹதீஸு, லாக்கின் லைஸ லஹு இஸ்னாதுன் கவியுன். சரிங்களா? இதற்கு வலுவான சனது இல்லை அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹசன் எதை சொன்னார் இவர்?
லொகவியா சொல்றாரு.
லொகவியா சொல்றாரு, மொழி ரீதியில். இந்த கூற்று, இந்த அறிவிப்பு இருக்கு இல்லையா, அது நல்லா அழகா இருக்கு, செய்தி அழகா இருக்கு. நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்களே, ஹதீஸு நல்லா அழகாக தான் இருக்கு, ஆனால் அது பலவீனமான செய்தி அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த கண்ணோட்டத்தில் தான் இவர் என்ன செய்றாரு, இமாம் இப்னு அப்துல் பர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க, இந்த இதை சொல்றாங்க. அப்போ இந்த இது மாதிரியான ஒரு சொல்லாடலாகத்தான் அவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்று என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. சரிங்களா? பிறகு என்ன சொல்றாங்க, அப்போ ஃபராத் பில் ஹஸ்ன் ஹஸ்ன் லஃப்து, வார்த்தைகள் அழகா இருக்குன்றது தான் அதன் மூலமாக நாடுறாங்க. தவிர ரிவாயத்தை பொறுத்த வரைக்கும் அதில் என்னது, பலவீனமானவர் இருக்கிறாரு, விமர்சிக்கப்பட்டவர் இருக்கிறாரு, மத்ரூக்கானவர் இருக்கிறாரு, அப்படியான காரணத்தினால அது வந்து ஹதீஸ் இல்லை, பலவீனமானதாக இருக்குது. இப்போ இந்த ஒரு ரீதியில தான் அவர் வந்து சொன்னாருன்றத ஒரு விளக்கத்தை என்ன செய்கிறாங்க இமாம் இப்னு சலாஹ் அவர்கள் சொல்கிறாங்க. அதற்கு இந்த சான்றை சொல்லி வர்றாங்க. சரிங்களா? இதே தான் என்ன செய்கிறாங்க இமாம் இப்னு தக்கீக் ஈத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது ஹதீஸ் என்று சொன்னால் அந்த மௌது, அந்த செய்தி வந்து ஹசனான வாசகத்தை கொண்டதாக இருக்கிறது என்பதுதான் அங்கே இருந்து பொருத்தமானது என்று அவர் சொல்கிறாங்க. இதற்கு பதில் சொல்லும்போது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, எல்லா ஹதீஸும் தான் ஹசன் அப்படின்னா சிஃபத்தை மட்டும் பார்க்குறதா இருந்தால் எல்லா ஹதீஸும் ஹசன் தானே, எந்த ஹதீஸை வந்து நம்ம ஹசன் இல்லைன்னு சொல்ல முடியும்? சரிங்களா? அப்போது அவர் அந்த கண்ணோட்டத்தில் அவர் பார்க்கல அப்படின்றதை இவர் என்ன செய்றாரு, இவர் மறுக்கிறார். சரிங்களா? ஏன்னா எல்லா ஹதீஸுகளும் வார்த்தை ரீதியாக அழகானதாக தான் இருக்குது, நல்ல ஆழமான கருத்துடையதாக இருக்குது. அப்போ இது இந்த இந்த மாதிரியான ஃபிர்க் த தஃப்ரீக் வந்து சில நிறைய பேர் இடத்துல ஏற்படுறதில்லை. சில பேர் மட்டும் என்ன செய்கிறாங்க, ஹசன் என்று மட்டும் சொல்லுவாங்க, சில பேர் சஹி என்று சொல்லி மட்டும் சொல்லுவாங்க, சில பேர் தான் என்ன செய்கிறாங்க ஹசனுன் சஹி என்று சொல்லுவாங்க. சில சில பேர் என்ன செய்வாங்க, சஹியுன் கரீபுன் என்று சொல்லுவாங்க, ஹசனுன் கரீப் என்று சொல்லுவாங்க. அது இதெல்லாம் இதை இவருடைய பயன்பாடு. சரிங்களா? அப்போ இதில் என்ன நம்ம விளங்குறோம்னு சொன்னால், இது வந்து இஸ்லாஹோடு பொருந்தி போகக்கூடிய ஒரு வார்த்தை இல்லை, வாதம் இல்லை. சரிங்களா? அப்போ இதற்கு வேறு ஏதாவது காரணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறாரு, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி கூற்றை கொண்டு வராங்க. அல் ஜாமி என்கிற அவருடைய நூலில் அவர் என்ன செய்கிறாருன்னா சொல்கிறாரு ஒரு இடத்துல, ஹதீசுன் ஹசனுன் இன்னமா அரதுனா பிஹி ஹசனு இஸ்னாதி இந்தனா, நம்ம இடத்துல அந்த அவருடைய ஹசன் இஸ்னாத் வந்து ஹசனா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஃபக்கத் சர்ரஹ பி அன்னஹு அராத ஹசன் இஸ்னாதி ஃபந்தஃபா அன் யுரீத ஹசன் லஃப்த். அப்போ வந்து லஃப்து அழகானதுன்ற வாதம் அங்கே எடுபட்டு போயிடும், அதெல்லாம் அங்கே நோக்கம் அப்படின்றது இங்கே புரியப்படும். சரிங்களா? இப்போ இதன் அடிப்படையில் இதற்கு என்ன செய்கிறாங்கன்னா, இந்த விஷயத்தை விளக்குறதுல பெரிய ஒரு சர்ச்சையை கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்துட்டு கடைசியில் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இதை அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, இமாம் திர்மிதி தனக்கென்று ஏற்படுத்தி கொண்ட ஒரு இஸ்லா அவருடைய இஜ்திஹாத், அவருடைய இஜ்திஹாதின் அடிப்படையில் அவர் என்ன செய்கிறாருன்னா சில ராவிகளை அவர் வந்து நம்பகத்தன்மையில் உறுதியானவராக இல்லை என்கிற காரணத்தினால ஹசன் என்று சொல்லுவாங்க. அதே ராவியை பற்றி நம்பகத்தன்மை உறுதியாக இருக்கின்ற அடிப்படையில் வரும்போது அது வந்து சஹி என்று சொல்லுவாங்க. ரெண்டுமே கலந்த மாதிரி உள்ள ராவிகள் வரும்போது என்ன செய்வாங்க, ரெண்டத்தையும் சேர்த்து சொல்லுவார். சரிங்களா? கலந்து சொல்லி விட்டுருவார். இதான் அதை என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அந்த தடுமாற்றம் விலகும்போது ஹசனும் சஹி என்று சொல்லுவாங்க. தடுமாற்றம் இல்லாமல் உறுதியாக இருக்கும்போது சஹி என்று மட்டும் சொல்லுவாங்க. சரிங்களா? இதான் விஷயம். அடுத்தது அம்மா தக்சீமுல் பகவி அஹாதிசல் மசாபிஹ். என்ன கிதாப் புரிஞ்சிச்சா? ஆ கிதாப் என்னன்னு புரிஞ்சிச்சா? அம்மா தக்சீமுல் பகவி, இமாம் பகவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் பக பகவி ரஹ்மத்துல்லாஹுடைய கிதாப் எது? மிஷ்காத்து சுன்னா. சரிங்களா? அதோடைய இதுதான் என்னது விரிவுரை என்னது என்னது அதை இன்னும் கொஞ்சம் சனதுகளை சேர்த்து எழுதின புத்தகம் தான் என்னது? மிஷ்காத்துல் மசாபி. மிஷ்காத்துல் மசாபியோடைய மூல நூல் மிஷ்காத்து சுன்னா தான். சரிங்களா? மசாபி சுன்னா, சரி, மிஷ்காத்து சுன்னால மசாபி சுன்னா, மசாபி சுன்னா அந்த நூல். அப்போ அவர் இமாம் பகவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மசாபி சுன்னா என்கிற நூலில் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஹதீஸுகளை வந்து அவர் தரம் பிரிச்சிருக்காரு. ஹஸ் என்னென்னு ஹிசானின் வசிஹாயின் என்று, அதாவது இதெல்லாம் ஹசனான ஹதீஸ்கள், இதெல்லாம் சஹியான ஹதீஸ்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, சஹிஹில் வந்திருக்கிறது எல்லாமே சஹி. அதாவது புகாரி முஸ்லிமுடைய அறிவிப்புகளை அவர் வந்து அந்த கிதாபில் பதிவு செய்யும்போது அதெல்லாம் சஹி என்கிற தலைப்பிலும், புகாரி முஸ்லிம் அல்லாத அபுதாவுது, நசை, இப்னு மாஜா, திர்மிதி என்று சுனன் கிதாபுகள் இருக்கு இல்லையா, அதுல வரக்கூடிய ஹதீஸ்களா இருந்தால் அதெல்லாம் என்ன செய்றாரு அவரு ஹசான் ஹசன் என்றும் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, பிரிச்சிருக்கிறாரு. சரிங்களா? ஆனா இது வந்து சரியான ஒரு தக்சீமாத்து கிடையாது. ஏன்?
ஐஃபர்
எதுல லைஃப் இருக்கும்?
சுனான்
ஆ சுனன்களை. ஏன் அதை விட்டு முதல்ல சஹி இருக்குல்ல, சுனன்களை சஹி இருக்கே, ஆ அப்புறம் என்ன இவர் என்ன செஞ்சிட்டாரு, சஹியையும் கொண்டு போய் ஹசன்ல கொண்டு போய் தள்ளி விட்டார், சஹியையும் கொண்டு போய் தள்ளி விட்டாரு, லைஃபே அதிலே சேர்த்து விட்டாரு.
ஆ
சரிங்களா? அதில் லைஃப்ல பல விதமான இருக்கும், எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டாரு. அதனால தான் சொல்றாங்க ஃபலைச பி சவாபின், இது என்ன இல்லை, சரியான கருத்தல்ல.
சரியா
என்ன ஃபி சுனனி, ஏனென்றால் சுனனில் அசஹி வல் ஹசன் வல் தஈஃப் வல் முன்கர், எல்லா வகையான ஹதீஸும் அதில் இருக்கு. சஹியானது இருக்கிறது, லைஃபானது இருக்கிறது, முன்கரான ஹதீஸுகள் இருக்கிறது. இவங்க எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, ஒரே மாதிரி ஒரே பேட்டர்னில் ஹசன் என்று கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க அப்படின்றது என்ன சில சரியானதில்லை அப்படின்றத சொல்லி காட்டுறாங்க.
அஸ்லாம்
சரிங்களா? இதை இதை வந்து என்ன செய்றாங்க இமாம் சுயீத் ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது, இதை வந்து பகவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனக்கென்று ஏற்படுத்தி கொண்ட ஒரு இஸ்திலாக, அவர் தனக்கென சூட்டி கொண்ட ஒரு இஸ்திலாக தான். அதனால் அவர் என்ன செஞ்சிட்டாரு, சுனன் கித்தாபுகளில் வரக்கூடியது எல்லாமே ஹசன் என்று அவர் என்ன செஞ்சிட்டாரு, சொல்லிட்டாரு. அதனால தான் அஸ்ஹாபு சுனன் அறிவிச்சாங்கன்னா எல்லாமே ஹசன். இது வந்து பொதுவான முஸ்தலஹாத்துகளில் இல்லாத ஒரு தனித்துவமான அவருக்கு மட்டுமே பிரத்யேகமான ஒரு முஸ்தலஹாத் என்று என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. சரிங்களா? இதே பாணியில் வேறையும் அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, செயல்பட்டிருக்கிறாங்க. உதாரணமாக ஹத்தீப் அல் பக்தாதி அதே தான், அவருடைய அதே பாணியை தான் ஹத்தீப் அல் பக்தாதி மிஷ்காத்துல் மசாபியில் கடைபிடிச்சார். சரிங்களா? மிஷ்காத்துல் மசாபின்றது என்னது? மசாபி இது மசாபி சுன்னாவுடைய விரிவுரை நூல். விரிவுரைன்னு கூட சொல்ல முடியாது. அதை வந்து அவர் ஒரு தர்த்தீப் பண்ணியிருப்பார். இமாம் பகவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, அதை தலைப்போ பாடவாரியோ அதை பிரிச்சிருக்க மாட்டாங்க. இவர் அதில் வந்து தலைப்பும் பாடவாரியும் பிரிச்சுட்டு ஒரு சில ஹதீசுகள் ஒரு கூடுதலாக சேர்த்துருக்கிறாங்கன்றதான் நமக்கு தகவல். அது எந்த அளவுக்கு உறுதியானதுன்னு தெரியல. அதில் இல்லாத ஒரு, அதாவது மசாபி சுன்னால இல்லாத சில ஹதீஸ்களை இவர் என்ன செஞ்சிருக்காரு, மிஷ்காத்துல் மசாபியில் சேர்த்து இருக்கிற மாதிரி தான் நம்ம படித்த ஞாபகம். அல்லாஹ் ஆலம். சரிங்களா? சந்தேகமான விஷயமா தான் இருக்கும். அடுத்தது ஃபுரு அஹதுவா கிதாபு திர்மிதி அசுலும் ஃபி மாரிஃபத்தில் ஹசன் வஹுவ அல்லதி ஷஹரவு. சரிங்களா? இதில் ஒரு துணுக்கான செய்திகளை சொல்கிறாங்க. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹுடைய கிதாபு வந்து ஹசனான ஹதீஸ்களை அறிந்து கொள்வதற்கு அடிப்படையான ஒரு நூலாக இருந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? அது பிரபலமானதாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. வத்தஹ்தலிஃபு நுஸ்ஹு மின்ஹு ஃபி கௌலிஹி ஹசன் சஹியுன் வ நஹ்வு. ஆனால் அதே நேரத்தில் அவருடைய அந்த கூட்டில், அதாவது ஹசன் சஹியுன் என்று சொல்லக்கூடிய அவருடைய இஸ்லாத்துகளில் அந்த அதை நஸ்கு பண்ணுறதுல இஹ்திலாஃப் இருக்கிறது. ஃபயம்பகி அன் தஅத்தனி பி முகாபலத்தி அசலிக்க அசலிக்க பி உசூல் முஅத்தமதா வ தஅத்தமிது மத்தஃபக்த அலைஹி. சரியா? அப்போ இதில் இந்த மாதிரி அதுலேருந்து நம்ம ஹதீஸை எடுத்து சொல்லும்போது என்ன செய்யணும்னா, அசல் மொத்தமதான நம்பகமான கித்தாபை நம்ம சார்ந்திருக்கணும். அதை சார்ந்திருந்து அதில் இத்திஃபாக் இருக்கிறத என்ன செய்யணும், நம்ம சஹி என்று மசர் என்று நம்ம பிரித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை என்ன செய்கிறாங்க இமாம் அவர்கள் சொல்கிறாங்க. இதுவா
ينبغي أن تعتني
அந்த ஃபயம்பகி அந்த அத்தனிய பி முகாபலத்தி அசலிக்க பி உசூலி முஅத்தமதா. நீங்கள் எந்த அசலை சார்ந்திருக்கிறீங்களோ அந்த அசலுக்கு மொத்தமதான் நம்பி நம்பகத்தன்மையுடைய உசூல்களை நம்ம என்ன செஞ்சுருக்கணும், ஏத்திமாத் பண்ணணும். சரிங்களா? அது அவசியம். அது அதில் என்ன செய்யணும், மத்தஃபக்த அலிஹியா எதில் ஏகோபித்து இருக்கிறதோ அதில் என்ன செய்யணும், நம்ம ஏத்திமாத் பண்ணணும் இல்லையான்றதில்.
இல்லையா அல்லது சஹீஹ் இல்லையா?
சரிங்களா? அவருடைய அந்த இஸ்திலாக மட்டுமே வச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, இதை ஹசன் என்றும் இதை சஹி என்றும் நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது என்பதை தான் என்ன செய்கிறாங்க, சொல்ல வர்றாங்க. இது அடுத்தது இன்ஷால்லா நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் அதில் விளக்க உரைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, அது பார்க்க வேண்டிய சில செய்திகள் இருக்குது, அதனால். சரிங்களா?